சுரா கைடு 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கிராமத்தைச் சேர்ந்தவர் பாலமுருகன். இவரது வீட்டில் சசிகுமார் என்பவர் குடும்பத்துடன் வாடகைக்கு வசிக்கிறார். சசிகுமார் வீட்டார் கழிவுநீரை தெருவில் விட்டுள்ளனர். இதனால் ஹவுஸ் ஓனர் பாலமுருகனும் அவர் மனைவி ஜெயலட்சுமியும் சசிகுமார் குடும்பத்தினரை திட்டியுள்ளனர். இந்த பிரச்சனையால் இரு குடும்பத்துக்கும் அடிக்கடி வாய் தகராறு ஏற்பட்டு வந்தது. சம்பவத்தன்று சசிகுமார் வீட்டுக்கு மஞ்சனூத்து கிராமத்தைச் சேர்ந்த உறவினர்கள் குமரேசன், அபிமன்யு, விக்னேஷ், மனோஜ், மதன் ஆகியோர் வந்து தங்கியிருந்தனர். அப்போதும் சசிகுமார் குடும்பத்தினரை ஹவுஸ் ஓனர் ஜெயலட்சுமி ஜாடை மாடையாக திட்டியுள்ளார். சசிகுமார் வீட்டிலிருந்த உறவினர்களுக்கு இது கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. உறவினர்கள் 5 பேரும் ஜெயலட்சுமியிடம் சென்று வாக்குவாதம் செய்தனர். ஜெயலட்சுமிக்கு ஆதரவாக அவரது அண்ணன் வாசககுமார், மாமா மாலியன் வந்தனர். வாய் தகராறு முற்றியதில் சசிகுமாரின் உறவினர்கள் 5 பேரும் கம்பு, கட்டை, கம்பியால் ஜெயலட்சுமி, வாசககுமார், மாலியனை சரமாரியாக தாக்கினர். பெண்ணென்றும் பாராமல் ஜெயலட்சுமியை கொடூரமாக அடித்தனர்.
டேய், இங்க அடிக்கூடாதா? டேய், நான் கொண்டு வீட்டுக்கு போய்க்கண்டா. அடிக்க ஆள் இருக்காங்க.
நான் வீட்டில் இருந்தேன்டா, என்னை விட்டுடுங்கடா என மாலியன் கெஞ்சினார். அவரையும் இளைஞர்கள் கடுமையாக தாக்கினர். இளைஞர்களின் அக்கிரம செயலை அப்பகுதியைச் சேர்ந்த யாரோ செல்போனில் வீடியோ எடுத்து உள்ளூர் வாட்ஸ்அப் குரூப்பில் போட அது சமூக வலைத்தளங்களில் பரபரப்பாக பரவி வருகிறது. காயமடைந்த ஜெயலட்சுமி, வாசககுமார், மாலியன் ஆகியோர் Theni அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து சசிகுமாரின் உறவினர்கள் குமரேசன், அபிமன்யு, விக்னேஷ், மனோஜ், மதன் ஆகியோரை கைது செய்தனர். விசாரணை நடக்கிறது.